அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. அடுப்பக்கமே போகாமல் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம், சின்ன குழந்தைங்களுக்கு கூட ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. இதை நீங்கள் தீபாவளி கூட ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், மில்க் ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒன்று பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்கிறது நீங்களே பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இந்த மிக்ஸி ஜாரில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த ஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட 2 ஏலக்காவை சேர்த்து நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். இப்போது ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். துருனதுக்கப்புறம் அளந்து எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின பன்னீர் தான். நீங்கள் வீட்டிலே பன்னீர் செஞ்சால் கூட ஓகே தான், அதுவும் நல்லாவே இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பன்னீர் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பால் போட்டு எடுக்கணும். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பால் போட்டு எடுத்திருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல சர்க்கரை பவுட்ரு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. பால் எதுவுமே நமக்கு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சர்க்கரை அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, நம்ம கலந்து விடும் போதே சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் இலகி வர மாதிரி இருக்கும். அப்போ எல்லாம் சேர்ந்து வரும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ட்ரையாக இருக்கும் இல்லையா, நீங்கள் கலந்து விட கலந்து விட உங்களுக்கு சர்க்கரை கரைஞ்சி எல்லாம் சேர்ந்து வந்துடும். இங்கே பாருங்கள், நான் கலந்து விடுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் சேர்ந்து வந்துடும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கலந்துட்டதுக்கப்புறம் இலகிருச்சு பாருங்கள். சர்க்கரை எல்லாமே கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இது கூட நம்ம வந்து இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா டெசிகேட்டட் கோகோனட். இது காஞ்ச தேங்காய் தான், இது கடைகளில் கிடைக்கும். இது சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் தேங்காய் தான் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தேங்காவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைய பிசைய சர்க்கரை கரைஞ்சி இலகி நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா எல்லாம் சேர்ந்து வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போது நம்ம டபுள் கலர் செய்ய போகிறோம். இதில் காவாசி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதில் முக்கால்வாசி தனியாக வச்சுட்டு காவாசி மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, காவாசி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த பாத்திரத்தில் இருக்கட்டும். நம்ம முக்கால்வாசி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம காவாசி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் நம்ம கலர் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தாங்க, இந்த கலர் சேர்க்குறது எல்லாமே நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். நான் இன்றைக்கி வீடியோக்காக 2 கலர் செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கலர் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இங்கே பாருங்கள், கலந்து விட்டாச்சு. கலர் எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இது கூட நான் அன்றைக்கி ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்கேன். பாதாமையும் பிஸ்தாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு இல்லையா, இது இருக்கட்டும். இதுக்கடுத்து என்ன பண்ணுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு அலுமினியம் ஃபாயில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பட்டர் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன், ஒட்டாமல் வரணும் அப்படின்றதுக்காக. கையிலையும் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாக வேணால், ஓரளவு கொஞ்சம் குண்டாக வச்சுக்கோங்க. நம்ம இந்த சைஸ்க்கு செஞ்சு வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, ஓரளவுக்கு ஒரே மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். இது இருக்கட்டும். இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு கலர் சேர்க்காம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. கையில் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன், ஒட்டாமல் வரணும் அப்படின்றதுக்காக. நல்லா இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து நல்லா அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிரித்து வச்சாச்சு. ரொம்ப வந்து மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் வச்சுக்கோங்க. இந்த சைஸ் எப்படி இருக்கணும்னா, நம்ம செஞ்சு வச்சிருந்தாலே உள்ளே இருக்க ஃபீலிங் அது வந்து உள்ளே வந்து செட் ஆகணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து பரப்பி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இப்போது இதை வந்து ஓரமாக தள்ளி விட்டுடலாம். அப்போ நமக்கு ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நடுவில் எதுக்கு வச்சேன் அப்படின்னா, நமக்கு கரெக்டாக பரப்பியிருக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் நடுவில் வச்சேன். இப்போ கரெக்டாக இருக்குது. இதை ஓரமாக இந்த மாதிரி நகர்த்திக்கலாம். நகர்த்திட்டு நம்ம சில்வர் ஃபாயில் வச்சுருக்கோம்ல, அதை வச்சு நம்ம வந்து இதை கவர் பண்ணிக்கலாம். நம்ம அலுமினியம் ஃபாயிலையும் பார்த்திங்கன்னா நெய் தடவி இருக்கோம், அதனால் ஒட்டாது. இங்கே பார்த்திங்களா, அப்படியே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். அலுமினியம் ஃபாயில் வச்சு ரோல் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக ரோல் பண்ணிட்டோம். இதே அலுமினியம் ஃபாயில் வச்சு நல்லா கவர் பண்ணிக்கோங்க. காற்று உள்ளே போகாத மாதிரி நல்லா டைட்டாக கவர் பண்ணிக்கோங்க. டைட்டாக கவர் பண்ணிவிட்டு சைட்லலாம் இந்த மாதிரி கேப் இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் அப்படியே செட் பண்ண விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 1 மணி நேரம் ஆகியுமே உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இலகலாக இருந்துச்சு, ஒட்டுது அப்படின்னா இன்னும் 1 மணி நேரம் வச்சுக்கோங்க. ஏன்னா வீட்டில் செஞ்ச பன்னீரில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால தான் நான் சொல்கிறேன். நான் கடையில் வாங்கின பன்னீர்ன்றதெல்லாம் 1 மணி நேரம் வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் செஞ்ச பன்னீராக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஈரப்பதம் ஜாஸ்தி இருக்கும், அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எடுத்திருக்கேன். அலுமினியம் ஃபாயிலை ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டேன். இது மேலே நான் அன்றைக்கி சில்வர் பேப்பர் வச்சுருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், வேணாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து நட்ஸை கூட இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இந்த ஓரங்களை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம், சைஸ் கரெக்டாக வரணுன்றதுக்காக. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது நீங்களே பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல. இது கடையில் வாங்கின மாதிரி இருக்கு இல்லையா? இது வீட்டில் செஞ்சதுன்னு யாராவது சொன்னால் நம்புவாங்களா? அடுப்பக்கமே போகாமல் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பால் போட்டு சேர்த்துக்கலாம். அதுவும் சூப்பராகவே இருக்கும். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஃபுல்லாகவே நீங்கள் பால் போட்டு சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.